அடுத்ததாக ஜாக்கு இயக்கத்தில் இருந்து நாம் அந்த குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படும் என்று சொன்னால் அது ஹதீஸ் கிடையாது, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க என்று நம்ம வாதங்களை வைத்து நூஹு நபி சம்பந்தப்பட்ட ஹதீஸில் இருந்து பல விஷயங்களை நம்ம வந்து விளக்கம் பண்ணோம். அதுக்கு மறுப்பாக என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தரப்புலேருந்து அப்பாஸ் அலி என்பவரை வைத்து தரக்குறைவாக தாறுமாறாக ஒரு விமர்சனத்தை போட்டார்கள். அதுக்கு பிறகு கமாலுதீன் மதனி என்பவர் அவர் பங்குக்கும் என்ன செஞ்சார், ஒரு பதிவை போட்டார். அதுக்கு வந்து நான் விளக்கமாக என்ன செஞ்சேன், கமாலுதீன் மதனி என்னென்னலாம் செஞ்சுருக்கார், கொள்கை ரீதியாக எப்படி வார்த்தை எடுத்துகிட்டு போகிறார் என்று நான் சொன்னேன். அதுக்கு மறுப்பாக ஒரு இது போட்டிருக்காங்க பாருங்க. அதை
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற 5/11/2021 அன்று நம்ம ஜமியத்து அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸுடைய வாராந்திர நேரலையிலே ஒரு நிகழ்ச்சியை வெளியிட்டோம். கொள்கையும் குழப்பம் என்ற தலைப்பிலே அந்த விஷயங்களை நாம் சொல்லியிருந்தோம். நம்முடைய அந்த உரையிலே எந்த ஒரு தனிநபரையும் பேர் சொல்லியோ அல்லது தனி அமைப்பை பற்றி பேர் சொல்லியோ எதையும் நாம் பேசவே இல்லை. முஸ்லீம்கள் மத்தியிலே நிலை வருகின்ற கொள்கை குழப்பங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களிலெல்லாம் குழப்பங்கள் வந்து சொல்லி பல விஷயங்கள் அதை நாம் பேசியிருக்கின்றேன். யாரையும் குறிப்பிட்டு பேசாத நிலையில் இந்த ஜெயினுலாப்தீன் என்பவர் அதுக்கு ஒரு மறுப்பு சொல்லி முழுக்க முழுக்க நம்மையே பற்றி என்னுடைய பெயரை பல தடவை திக்ர் செய்து பல பொய்களையும் உண்மைக்கு புறம்பான விஷயங்களையும் தவறான தகவல்களையும் அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏறக்குறைய 50க்கு மேற்பட்ட விஷயங்கள் பொய்யும் பித்தலாட்டங்களும் முரண்பாடுகளும் தவறான விளக்கங்களுமாக அதிலே மலிந்து காணப்படுகிறது. நமது ஜமாத்தை சார்ந்தவர்களும் அந்த உரையிலே என்னென்ன தவறுகளெல்லாம் அவர் முன்வைத்திருக்கிறார் என்பதை நன்றாகவே நமது சகோதரர்கள் அறிந்திருப்பார்கள். அதனுடைய தெளிவான விளக்கங்களை மக்கள் முன் வைத்து அவர் யார் என்பதை சமூகத்துக்கு இனம் காட்டுகின்ற அவசியம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்போ இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு ஒன்று செஞ்சாங்க.
அதில் என்ன செய்கிறாருன்னா, நான் எந்த நபரை பற்றியும் பேசவில்லை, இவர் கமாலுதீன் மதனி பேரை சொல்லி பேசியிருக்கிறாரு என்று அவர் அதில் வந்து எடுத்து வைக்கிறார். ஒரு நபரை பேரை சொல்லி தெளிவாக சொல்வது நேர்மையான விமர்சனமா? என்னைத்தான் குறிக்குது என்பதற்குரிய எல்லா அடையாளத்தையும் சொல்லிவிட்டு பேரை சொல்லாமல் பேசுகிறது நேர்மையான விமர்சனமா? இவர் யாரைத்தான் பேசினார்? அடிவானத்தில் இருக்கிறான் என்பதற்கு மடத்தனமாக சொல்கிறார்கள், கிறுக்குத்தனமாக சொல்கிறார்கள் இந்த வாதங்கள்லாம் நான் வச்ச வாதம் தானே. வாதங்களையெல்லாம் வைத்து விட்டு நான் ஒரு பேரையே சொல்லவில்லை, இதுதான் அயோக்கியத்தனம்ங்கிற பேரை சொல்லு. நான் சொல்வதை விமர்சிப்பதாக இருந்தால் என் பேரை சொல்லி விமர்சிக்கணும். நீ பேரை சொல்ல மாட்டேன் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் என்று சொன்னால் அவ்வளவு கீழ்த்தரமான வாசகத்தை வைத்து அவர் விமர்சனம் பண்ணினார். பேரை மட்டும் சொல்லலை. ஆனால் பேரை சொல்லாமல் இருக்க ஒரு கோழைத்தனம். உன்னையா சொன்னேன்னு கேட்குற கோழைகள் தான் அப்படி செய்வாங்க. உன்னைய தாயா சொன்னேன் என்று அடித்து சொல்லக்கூடியவன் தான் நேர்மையான விமர்சனம் பண்ணுறவனாக இருப்பான். அப்போ இவர் என்னையத்தான் பேசினார் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என் பேரை சொல்லலை, அதை ஒரு ப்ளஸ்ஸாக சொல்கிறார், அது ஒரு மைனஸ், ஒரு கோழைத்தனம், அது ஒரு சந்தர்ப்பவாதம் என்பதை மறைக்கிற விதமாக சொல்லியிருக்கிறார். அதனால் நான் அவரை பற்றி தனிப்பட்ட எதுவுமே சொல்லலை, அவருடைய பொய்யை சொல்லியிருக்கிறேன், அவருடைய அறியாமையை சொல்லியிருக்கிறேன், ஆயுங்களை பேரில் அவருடைய உளறலை சொல்லியிருக்கிறேன். அவருடைய தனிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை நான் விமர்சிக்கல. மார்க்க சம்பந்தமான விஷயத்தில் அவர் தவறு செய்யும் பொழுது என்னென்ன மாதிரி அந்த தவறுகள் இருக்கிறது, என்னென்ன மாதிரி வழிகெடுக்கிறாங்க என்பதைத்தான் சொல்லியிருக்கிறேனே தவிர அவரை வந்து பர்சனலாக அவரை வந்து என்ன செய்யலை, நம்ம திட்டவோ அவளை இழிவுபடுத்தவோ இல்லை. இல்லாமல் அந்த ஆய்வு மடமையாக இருக்குது, மடமையான ஆய்வை மடமைன்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இப்படி சொல்லி வெள்ளிக்கிழமை விடிய வரிக்கு வரி 50 பொய் இருக்குன்னு ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வரல இது வரைக்கும், நாள் கடந்துருச்சு. அது எனக்கு தகவல் இந்த அவங்க போட்ட எந்த ஒரு வீடியோவும் இதுக்கு மறுப்பாக வரும்னு போட்டாங்க, வரல. அதனால் வந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாம் அதுக்கு பதில் சொல்லாமல் இருக்க மாட்டோம். கரெக்டானதாக இருந்தால் ஏற்றுக்குருவோம், தப்பாக இருந்தால் பதில் சொல்லுவோம்.